ட்ரம்ப் அவர்களோட டேரிஃபை தொடர்ந்து இந்தியா அமெரிக்காவுக்கு அடிபணிஞ்சு அமெரிக்கன் டிப்ளமசிக்கும் அமெரிக்கன் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் எதிராக செயல்படாமல் அவங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையில் ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் இவ்வளோ பெரிய டேரிஃபை இந்தியா மேலே போட்டாங்க. ஆனால் இந்தியா அதற்கு மாறா ரஷ்யா மற்றும் சீனா கூட இணைந்து சில பல ட்ரேட் டீல்ஸையும் சில டிஃபென்ஸ் டீல்ஸையும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கான காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷனோட டேரிஃபுக்கு அப்புறமாக நடந்த சில இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் சீனாவுக்கும் மத்தியில் இருந்த ஈவெண்ட்ஸை பற்றி தான். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், ட்ரம்ப் அவர்களோட அக்விசிஷன் என்ன, அவர் சொல்கிற குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யா கிட்ட இருந்து மிகப்பெரிய அளவில் இந்தியா கச்சா எண்ணெயை வாங்குதுப்பா. வாங்கி அது சொந்த நாட்டுக்கு பயன்படுத்துறது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய லெவலில் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் அண்ட் அமெரிக்கன் ஆலாய்ஸுக்கும் அதை எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இதனால் அவங்க சம்பாதிக்கவும் செய்கிறாங்க. இன்னொரு பக்கம் ரஷ்யன் வார் எக்கனாமிக்குள்ளே அவங்களோட பணத்தையும் பம்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நாங்கள் இந்தியாவோட இருக்கிற ரஷ்யா ட்ரேடை மட்டுமே கேன்சல் பண்ணிட்டோம்னாலே ரஷ்யர்களுக்கு ஒரு பெரிய அடி விழுகும், இந்த வாரில் அவங்க நெகோசியேஷன் டேபிளுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லி தான் ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் இந்தியாவுக்கு எதிராக ஐம்பது பர்சன்டேஜ் டேரிஃபை போடுறாரு. இந்த இடத்துல நம்ம இரண்டு முக்கியமான விஷயங்களை பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போது யூரோப்பில் ஒரு பிரச்சனை நடக்குது. அந்த பிரச்சனைக்கும் இந்தியாவுக்கும் சம்மந்தம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா சம்பந்தம் கிடையாது. இதற்கு முன்னாடி இந்தியாவில் பிரச்சனை நடந்தப்பையும் ஏசியாவில் பிரச்சனை நடந்தப்பையும் ஐரோப்பிய ஒன்றியம் ஏதாச்சும் பண்ணுச்சா? இல்லை, பண்ணதே இல்லை. அப்போ நம்ம ஏன் அதுக்குள்ளே தலையிடணும்? நமக்கு கச்சா எண்ணெய் கம்மியான விலையில கிடைக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்ம யார்கிட்ட இருந்து வேணாலும் வாங்கலாம். இவங்க கிட்ட இருந்தால் வாங்கணும், அவங்க கிட்ட இருந்து வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்கிற உரிமை ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் கிடையாது, அமெரிக்காவுக்கும் கிடையாது. அப்புறம் இன்னொரு முக்கியமான அக்யூசிஷனு, இந்த ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு கொஞ்சம் கூடுதல் விலையில கச்சா எண்ணெயை ஏற்று அண்ட் இன்னொரு அக்யூசிஷனு, இந்த ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு கூடுதல் விலையில கச்சா எண்ணெயை நம்ம ஏற்றுமதி பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது நம்ம யார் கழுத்துலையும் கத்தியை வச்சு கச்சா எண்ணெயை வாங்குங்க அப்படின்னு சொல்லலை. ஐரோப்பிய ஒன்றியம் நம்ம கிட்டேருந்து கச்சா எண்ணெயை வாங்குறாங்கன்னா அது அவங்களோட சாய்ஸ். அப்போது கச்சா எண்ணெயை நம்ம கிட்டேருந்து வாங்குறதுல அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு தெரியும் இது ரஷ்யாவிலேருந்து தான் வருது, இந்தியா ஒன்றும் கச்சா எண்ணெயை உற்பத்தி பண்ணல அப்படின்னு தெரிஞ்சும் அவங்க நம்ம கிட்டேருந்து கச்சா எண்ணெயை வாங்குறதுல பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம ரஷ்யா கிட்டேருந்து வாங்குறதுல பிரச்சனை இருக்குன்னா இது எப்படிப்பட்ட ஒரு ஹிப்பாக்ரஸின்றதை நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். சரி, இந்த ஹிப்பாக்ரஸி இதெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சுருவோம். எல்லா ஆக்ஷனுக்கும் ஒரு கான்சிக்வன்சஸ் இருக்கும் இல்லையா? அது மாதிரி இந்த ஆக்ஷனுக்கும் என்ன கான்சிக்வன்சஸ் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் கொஞ்சம் தள்ளி இருந்த இந்தியா, ரஷ்யா, சைனா மூணு பேர்த்தையும் இப்போ நெருக்கத்தில் கொண்டு வந்திருக்காங்க ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷனோட டேரிஃபு. ஃபஸ்ட்டு ரஷ்யாவிலேருந்து ஆரம்பித்தோம் அப்படின்னா, நம்மள நிறைய பேருக்கு தெரியும், டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்டோட அக்விசிஷன் ப்ராசஸ் வந்து இப்போது ரொம்பவே மாறுதல் அடைஞ்சிருக்கு. நிறைய இடங்கள்ல டிஃபென்ஸ் ப்ராடக்ட்ஸுக்கு பேன் வருது கவர்மெண்ட் கிட்ட இருந்து. ஓப்பனாக பேன் பண்ணுறாங்க, இம்போர்ட்டே நீங்கள் பண்ணக்கூடாது இந்தந்த டிஃபென்ஸ் ப்ராடக்ட்ஸுக்கு அப்படின்னு. அதை கூட சேர்த்து இன்னொன்றுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பெஸ்ட் எக்யூப்மெண்ட்ஸுக்கு சைடு போங்க, ஜியோ பொலிட்டிக்கலி நம்ம ரஷ்யன்ஸோட அலைண்டாக இருக்கோம், அது ஓகே தான். பட் ரஷ்யன்ஸ் வந்து நமக்கு பெஸ்ட் எக்யூப்மெண்ட்டை கொடுக்கல அப்படின்னா யார் நமக்கு பெஸ்ட் எக்யூப்மெண்ட் கொடுக்குறாங்களோ அவங்களோட சேர்ந்து டைஅப் வச்சு மேக் இன் இந்தியா மூலமாக உள்நாட்டில் உருவாக்கம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தான் நம்மளோட புஷ் இருக்குது. ஸோ ஒரு பக்கம் நம்மளோட இண்டிஜினஸ் இண்டஸ்ட்ரீஸ் உள்நாட்டில் டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்டை தயாரிங்க, இன்னொரு பக்கம் இருக்கிறதுல பெஸ்ட் எக்யூப்மெண்ட் எங்கே இருக்கோ அங்கே போய் வாங்குங்க அப்படின்றது. இப்போ இந்த இரண்டு விஷயங்கள்லையும் நம்ம ரஷ்யன்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக அவாய்ட் பண்ண ஆரம்பித்தோம். ஒரு சில எக்யூப்மெண்ட் ரஷ்யன்ஸ் நமக்கு தரமான முறையில் ப்ரொவைட் பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மாதிரியான எக்யூப்மெண்ட்ஸ், இதில் நமக்கு அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்புறம் நீர்மூழ்கி கப்பலோட டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் அவங்க நமக்கு நிறைய ப்ரொவைட் பண்ணுறாங்க, அதுலேயும் நமக்கு பிரச்சனை இல்லை. பட் இதர தொழில்நுட்பங்கள்னு வர்றப்ப தான் நம்ம ரஷ்யர்கள் கிட்ட இருந்து தள்ளி போய் ஃப்ரான்ஸ் கிட்டேயும் அமெரிக்கா கிட்ட இருந்தோ இஸ்ரேல் கிட்ட இருந்தோ எக்யூப்மெண்ட்ஸை வாங்குறோம். ஈவன் நம்மளோட ஏகே டூ ஜீரோ த்ரீ அப்படின்ற அசால்ட் ரைஃபிள்ஸ் வந்து ரஷ்யன்ஸோட தொழில்நுட்பம் தான். ரஷ்யன் கலாஸ்னிகாவ் கூட இணைந்து இந்தியாவில் இந்த ஏகே டூ ஜீரோ த்ரீ ரைஃபிள்ஸை உருவாக்குறோம். ஸோ எந்தெந்த இடத்துல டெக்னாலஜி நல்லா இருக்கோ அந்தந்த இடத்துல நம்ம ரஷ்யன்ஸை குறை சொல்லலை, அவங்கள விட்டு நம்ம வெளியே வரல. எங்கே நல்லா இல்லையோ அந்த இடத்துல மட்டும்தான் நம்ம வெளி கம்பெனிக்கு போகிறோம், வெளிநாடுகளுக்கு போகிறோம். அப்போது இந்த இடத்துல குறைஞ்சிக்கிட்டு இருந்த அந்த ரஷ்யன் டிஃபென்ஸ் மார்க்கெட்டுன்றது இப்போ ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷனோட டேரிஃபுக்கு அப்புறமா ஒரு ஸ்கைப்புக்கு போயிருக்கு, ஹைப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஏன்னா ரஷ்யர்கள் ஓப்பனாக இந்தியாவோட ப்ராஜெக்ட் சுதர்சன சக்கராவில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதாக அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. சுதர்சன சக்கராவை பற்றி எல்லாருக்கும் தெரியும், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன் சிம்பிளாக. இந்தியாவை சுற்றி ஒரு கவசத்தை உருவாக்குறது தான் ப்ராஜெக்ட் சுதர்சன சக்கரா. இந்த கவசத்துக்குள்ளே இந்தியாவில் இருக்கிற எல்லா வான் பாதுகாப்பு அமைப்புகளும் வரும். That includes Russian S four hundred. அப்போது எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வருதுன்றப்பயே ரஷ்யர்களோட இன்வால்மெண்ட்டுன்றதும் அந்த இடத்துல கூடவே சேர்த்து வருது. அண்ட் ரஷ்யன்ஸ் நம்ம எந்த ஒரு அழைப்பும் கொடுக்காமலே, இது வரைக்கும் ஃபார்மலாக எந்த ஒரு அழைப்பும் கொடுக்கல, கொடுக்காமலே அவங்க என்ன சொல்கிறாங்க, ஆல்ரெடி எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இருக்குது உங்ககிட்ட, அது கூடவே சேர்த்துக்கோங்க, எஸ் ஃபைவ் ஹண்ட்ரடையும் எஸ் ஃபைவ் ஃபிஃப்டியையும் சேர்த்துக்கோங்க, சேர்த்துக்கிட்டு உங்களோட சுதர்சன சக்கராவை இன்னும் மேம்படுத்துங்க, அதற்கு தேவையான டெக் டிரான்ஸ்ஃபரையும் அதற்கு தேவையான சப்போர்ட்டையும் நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு ரஷ்யன்ஸ் வாண்டடாக வராங்க. டிஃபென்ஸ் லெவலில் ரஷ்யன்ஸோட கோஆப்ரேஷன் இல்லாமல் சிவிலியன் சைடுமே வராங்க. சிவிலியன் சைடில் எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் ரஷ்யன்ஸோட இன்வெஸ்ட்மெண்ட்டை அதிகப்படுத்துகிறதா ஷேர்கே லாவ்ரோ அவர்கள், அதாவது ரஷ்யாவோட ஃபாரின் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த டேரிஃபுக்கு அப்புறமா பார்த்தாலே சில டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸை ரஷ்யர்கள் கிட்ட இருந்து நம்ம வாங்கலாம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கன் எக்யூப்மெண்ட்ஸுக்கு பாஸ் பண்ணியிருக்கோம் டேரிஃபுக்கு அப்புறமா. அண்ட் சிவிலியன் எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் ரஷ்யர்கள் அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை அதிகப்படுத்துவாங்க பல மடங்கு அப்படின்னு ரஷ்யன் ஃபாரின் மினிஸ்டர் அவரோட அறிவிப்பை கொடுக்குறாரு.
ஸோ இது ரஷ்யன்ஸோட சைடு நமக்கு நடந்துகிட்டு இருக்கிற தருணத்தில் அப்படியே சீனா பக்கம் வந்தோம் அப்படின்னா சீனாவுக்கும் நமக்கும் பெருசாக இருக்கிறது பார்டரில் நடக்கிற டிஸ்பியூட்ஸ். இந்த பார்டர்ஸ் டிஸ்பியூட்ஸை பொறுத்த வரைக்கும் கடந்த சில மாதங்களாக எந்த ஒரு இன்சிடென்ட்டுமே நடக்கலை. ஃப்யூச்சரில் எதுவும் நடக்காமல் பார்த்துக்கிறதுக்கு இந்தியாவும் சீனாவும் பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லி இந்தியாவில் இருக்கக்கூடிய அஃபீஷியல்ஸ் எல்லாரும் சீனாவுக்கு போயிருக்காங்க அப்படின்றது தெரியும். இது போஸ்ட் டேரிஃப், டேரிஃப் விழுந்ததுக்கு அப்புறமா நடந்த சம்பவம். அதில் சீனாவோட ஃபாரின் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியாவும் சீனாவும் இணைந்து பார்டர் டிஸ்பியூட்ஸில் ஒர்க் பண்ண போகிறோம், இனிமேல் இந்த மாதிரி எந்த ஒரு இஷ்யூவும் வராமல் பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கூடவே சேர்த்து அமெரிக்காவோட டேரிஃபுக்கு எதிராக இந்தியாவுக்கு ஆதரவாக நாங்கள் நிற்கிறோம், இந்தியாவுக்கு என்ன ட்ரேட் சப்போர்ட் வேணும்னாலும் சீனா செய்யும் அப்படின்னு சொல்லி பப்ளிக்காக அனௌன்ஸ் பண்ணுறாங்க. சைனீஸ் மவுத் பீஸ் அப்படின்னு அழைக்கப்படுற குளோபல் டைம்ஸ், அது மட்டும் இல்லாமல் ட்விட்டர் சமூக ஊடகங்களில் இருக்கக்கூடிய சீன சார்ந்த செய்திகள் எல்லாத்துலேயுமே இந்தியாவுக்கு ஆதரவாக அமெரிக்காவுக்கு எதிரான செய்திகளை அதிகமாக பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இது மட்டும் இல்லாமல் போஸ்ட் டேரிஃப் டேரிஃப் வர்றதுக்கு முன்னாடி யூரியா எக்ஸ்போர்ட் அப்படின்றது சீனாவில இருந்து இந்தியாவுக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணப்பட்டிருந்துச்சு. சீனாவில் இருக்கிற இன்டர்னல் மார்க்கெட்டை பாதுகாக்கிறதுக்காண்டி அந்த நாட்டு அரசாங்கம் நீங்கள் யூரியாவை இந்தியாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதனால இந்தியாவில் ஃபர்டிலைசர்ஸோட விலை அப்படின்றது கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. டேரிஃப் விழுந்ததுக்கு அப்புறமா இமீடியட்டாக சைனீஸ் யூரியா எக்ஸ்போர்ட் மேலே இருந்த பேனை நீக்கிறாங்க. இந்தியாவுக்கு அதிகப்படியான யூரியாவை எக்ஸ்போர்ட் பண்ண சொல்கிறாங்க. இதன் காரணமாக இந்தியாவில் இருக்கிற ஃபர்டிலைசர் மார்க்கெட்டில் விலை வந்து கொஞ்சம் ஸ்டேபிளைஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லி தெரில. விவசாயிகள் யாராக இருந்தாங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ யூரியா எக்ஸ்போர்ட்டில் இதுக்கு முன்னாடி பேனில் இருந்த ஒரு கண்ட்ரி இப்போ பேனை லிஃப்ட் பண்ணி இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ பிரிக்ஸில் இதற்கு முன்னாடி இருந்த ஸோ பிரிக்ஸில் இதற்கு முன்னாடி இருந்த சின்ன சின்ன விரிசல்களை ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷனோட டேரிஃப் அப்படின்றது ஒட்டுமொத்தமாக நீக்கியிருக்கு. ஸோ ட்ரம்ப் அவர்கள் என்ன நினச்சாரு அப்படின்னா, நம்ம இமிடியேட்டாக அமெரிக்கன்ஸுக்கு ஆதரவாக இணக்கமாக போயிடுவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தார். பட் அதற்கு மாறாக பிரசிடென்ட் புட்டின் அவர்களோடையும் Chinese prime minister president Putin அவர்களோடையும் Chinese president Xi Jinping அவர்கள் கூடயும் நம்ம டைரக்டாக பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவோம் அப்படின்றத அவர் எதிர்பார்க்கவில்லை. அண்டு அமெரிக்கன்ஸும் இப்போது ட்ரம்ப்புக்கு அகெயின்ஸ்டாக கருத்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்தியாவை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா நீங்களே சீனாவுக்கு இந்தியாவை பிளேட்டில் போட்டு கொடுக்குற மாதிரி அர்த்தம். நமக்கு எதிரி சீனா தான், சீனாவுக்கு நீங்கள் மீண்டும் மீண்டும் நண்பர்களை உருவாக்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த டேரிஃப் வார் அப்படின்றதுல பொறுத்த வரைக்கும் நம்ம யார் சைடு நிற்காம நம்ம நம்ம சைடு நின்று ஒருத்தருக்கு மாற்றி இன்னொருத்தரை லீவரேஜாக பயன்படுத்திக்கிட்டு போனோம் அப்படின்னால் ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். அதுதான் என்னோட தனிப்பட்ட கருத்து. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.